Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, C S K இருபத்தஞ்சு ரனில் தோத்துட்டாங்க. நேற்று ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மட்டும் தான் பேசணும். இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். கிளேரிங் மிஸ்டேக்ஸ் அண்ட் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸ்போஸ் ஆகணுன்றதை கடகடன்னு சொல்லி, the manner you lose தான் வருத்தமாக இருக்குது. இன்டென்ட் இல்லை, ராங் பிளேயிங் லெவன், திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்கோம். Home pitch, world class spinners இருக்காங்கன்னு பெருமையாக பேசிக்கிறோம். சி, நேற்று டெல்லி கேபிட்டல் பதினஞ்சு வருஷம் கழிச்சு சேப்பாக்கில் ஜெயிக்கிறாங்க சிஎஸ்கேட்ட. கொஞ்ச நாள் முன்னாடி ஆர்சிபி பதினேழு வருஷம் கழிச்சு வந்து சேப்பாக்கில் ஜெயிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சிஎஸ்கேக்கு எதிராக. ரைட், விஜய் சங்கர், எம்எஸ் dhoni மட்டும் அவுட் ஆ ஆயிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். பின்னாடி திரும்பி பாருங்கள், அஸ்வின், கலீலு, பத்திரானா, நூர் அஹமது, முகேஷ் இவங்களாம் தான் இருக்காங்க. என்ன இருக்கும்? நூறு நூற்றி இருபது ஆல் அவுட் ஆயிருப்போம். செவன்ட்டி ஃபைவ் ஃபார் ஃபைவ்ல கொண்டு வந்து அவங்க தான் என்ன பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எப்படி அலோவ் பண்ணீங்க ஒன் எயிட்டி த்ரீ ஸ்கோர் பண்ணுறதுக்கு? ஆவரேஜ் ஒன் சிக்ஸ்டி டூ தாங்க. ஆர்சிபி அப்படி தான் ஒன் நைன்ட்டி அடிச்சு, இவங்க one eighty three. Ashwin and Jadeja world class spinner, காலெல்லாம் தூக்கி விட்டுக்கிறோம் பெஸ்ட்டு சூப்பர்னு. ஏன் கேஎல் ராகுல் அவுட் பண்ண முடியல? ஏன் எவ்வளோ டெஸ்ட் மேட்ச் விளையாடிருப்பீங்க அவர் கூட, எவ்வளோ ஒன் டே, எவ்வளோ டி டுவெண்ட்டி, எவ்வளோ ஐபிஎல். நம்ம ஸ்பின்னர் தான் சொல்கிறேன், அஸ்வின் அண்ட் ஜடேஜா அவங்க தானே சூப்பர் ஆல்ரவுண்டர் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் அவர் கேஎல் ராகுலோட வீக்னஸ் தெரியாதா? இத்தனை அவங்க மிச்சல் ஸ்டார்க் கண்டுபிடிக்கல வீக்னஸை. ருத்ராஜ் எப்படி அவுட் பண்ணார் டீப் ஸ்கொயர் லெக்கில்? அண்ட் கேஎல் ராகுல் எப்படி அலோவ் பண்ணி ஒன் எயிட்டி, அவரை மட்டும் செவன்ட்டி செவன், அவர் சீக்கிரம் அவுட் ஆயிருந்தா அந்த குட்டி குட்டி கேமேல வந்திருக்காது. ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி தான் சேஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் ஆர்சிபியில் வந்து ரஜித் படிடர் அடிக்க விட்டீங்க, நிதிஷ் ராணா அடிக்க விட்டீங்க. இதில் ராஜஸ்தான் ராயலில் ஒரு ஒரு இன்னிங்ஸ் தான், மற்ற இடத்துல கேமியோ விளையாடுறாங்க. ஏன்னா ஏழுலேருந்து பதினாலு மிடில் ஓவரில் கண்டெய்ன்லாம் வேலைக்கு ஆகுது, விக்கெட் தான் எடுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஸ்கோர் போகும். ஸ்டார்ட் டோர்னமெண்ட் முன்னாடியே சொன்ன batting middle order, bowling I was very confident. But இந்த மாதிரி சொத்த போங்கன்னு அவ இல்லை இன்னும் இவ்வளோ மோசமாக ஸ்பின்னரோட ஸ்டாட்ஸோட வர பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லுவோம். இல்லைன்னா சேனல் நடத்துறது ரொம்ப கஷ்டம், வியூஸே போகிறதில்ல. யூஎஸ்ஏலேருந்து சுதா நடராஜன்றவங்க four point ninety nine dollars contribute பண்ணியிருக்காங்க. Thank you so much Sudha Natarajan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. மினிமம் நாற்பது ரூபா தான் இந்தியாவில். அதுக்கப்புறம் அவங்க இஷ்டத்தை பொறுத்து கம்பல்சனில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. விஷயத்துக்கு போவோம். இம்பாக்ட் பிளேயர் டூபே. டூபே வந்து ஃபுல் லெவனில் வைங்கப்பா. அவர் வந்து is a very good the role of Shivam Dube. Regular லெவனில் இருப்பார், ஆல்ரவுண்டரில் இருப்பார். டோட்டலாக டிமாலிஷ் பண்ணிட்டாங்க அவர் கான்ஃபிடென்ட்டை. Not utilising his skill. Is a potential allrounder. Bowling போடுவார். நீங்கள் எடுத்தோடனே நாலு ஓவர் மட்டும் பேட்டிங் பண்ண ஃபீல்ட் பண்ணிட்டு அப்புறம் பேட்டிங் வந்தால் கை கால்லாம் உதறதான் செய்யும். நீங்களே உங்கள் மேலே கான்ஃபிடன்ஸ் போயிடும். ஸோ சிவம் டூபே பிளேயிங் லெவனில் வைங்கன்னு Andrew Siddharth, let him play Andrew Siddharth. C சிஎஸ்கேவோட spin எட்டு ஓவர் போட்டு எழுபத்தாறு ரன், ரெண்டு wicket, economy rate of nine point five. நம்மளோட டென்னு ஹோம் கிரவுண்டு. இதில் வந்து நம்ம ஸ்பின்னர், அவங்க ஸ்பின்னர் பாருங்கள், நைன் ஓவர் சிக்ஸ்டி டூ, மூணு wicket, economy rate of six point nine zero. அவங்க ஸ்பின்னர் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது உங்களால் ஏன் பண்ண முடியல? விப்புல் விப்ராஜ் நிகாம் நேற்று ஒரு புது பையன் டூ ஃபார் டுவெண்ட்டி செவன், ஒம்பது டாட் பால் வேற போட்டிருக்காரு. குல்தீப் யாதவ் one for thirty, நாலு டாட் பால் போட்டிருக்காரு. நம்ம பாருங்க, அஸ்வின் மூணு over zero for twenty one, Jadeja ரெண்டு over one for nineteen. No active international cricket Ashwin. அவரை ப்ளேம் பண்ணல, அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். அண்ட் இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கணும், அஸ்வின் ஜடேஜா பதினஞ்சு வருஷமா எல்லா டீமும் விளையாடி நம்ம தான் கற்றுக்கல. கேஎல் ராகுல், ரஜத் பட்டிடர், நிதிஷ் ராணா எப்படி அவுட் பண்ணணும் அவங்க எல்லாருக்கும் தெரியும். அஸ்வின் ஜடேஜா எப்படி விளையாடும். சம்டைம்ஸ் இந்த experience will backfire you. So இந்த மாதிரி நீங்கள் கிளாரிங் மிஸ்டர் போஸ்ட் மேட்ச்லேயே சொல்கிறார் ருத்ராஜ், ஏன் ஸ்லோ விளாண்டாங்க dhoni விஜய் பின்னாடி பேட்டிங் நம்பர் எட்டில் அஸ்வின் நிற்கிறாருன்னு. இதே அஸ்வின் நீங்கள் ஆர்சிபிக்கு எதிராக dhoni க்கு மேலே அமிச்சிங்க, இன்றைக்கி dhoni கீழே அனுப்புறீங்க. என்ன உங்கள் மைண்ட் செட்டு? ரெண்டு ரெண்டு ஓவர் போகிறதுக்கு ஜடேஜாவா? ரெண்டில் வேறு அவுட் ஆகிட்டார் அவர். சிஎஸ்கே பிளானோட வரலங்க. நீங்கள் இம்பாக்ட் பிளேயராக டூபே கொண்டு வந்தால் லிஸ்ட்டே சொல்கிற பாருங்க, திலக் வர்மா இம்பாக்ட் பிளேயரை வந்து பாதியில் திருப்பி அமிச்சார் Hardik Pandya. You cannot perform. நேற்று ஒரு பையன் அப்படிதான், பிரியான்ஷ் ஆரியா, ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக பஞ்சாப் கிங்ஸ் ஓப்பன் அமிச்சாங்க, இம்பாக்ட் பிளேயராக டக் அவுட் ஆகிட்டு வந்துட்டார். ஏன்னா ஃபீல்ட் பண்ணல, சேசிங் டூ ஹண்ட்ரட். ஸோ இப்படி தான் ஆகும். ஹேமந்த் படானி, கெவின் பீட்டர்சன், வேணுகோபால் ராவ் இவங்களாம் தான் இவங்களோட சப்போர்ட் ஸ்டாஃப், கோச்சு, மென்டோர் எல்லாமே. என்ன அழகாக பண்ணியிருக்காரு பாருங்க ஹேமந்த் படானி. நம்ம தான் ஒரு பிளான் இல்லாமல் போகிறோம், கோச்சு எல்லாம் உள்ளே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. மெசேஜ் எதுவும் போகிற மாதிரி தெரியல, பழியை தூக்கி ருத்ராஜ் மேலே போகிறீங்க. How can you blame Ruturaj? Ashwin Jadeja wicket எடுக்கலாம், அவர் தப்பா அது சொல்லுங்க பார்ப்போம். அவர் மட்டுமா டிசிஷன் எடுக்கிற? பின்னாடி dhoni சஜஸ்ட் பண்ணிருக்கலாம், மேபி கோச்சஸ் சொல்லியிருக்கலாம். You are not delivering, full stop. Accept the mistake. You know move ஆகி போயிட்டே இருக்கணும். கிரிக்கெட் இவால்வ் எங்கேயோ ஆகிட்டே போகுது. டி டுவெண்ட்டி நீங்கள் இன்னும் பழைய காலத்தை நினச்சிருந்த பாருங்க, நாலு மேட்ச்சில் ஒன்று ஒன்று தான் ஜெயிச்சிருக்கோம், மூணு மேட்ச் தோற்றுருக்கோம். ப்ரிவிலே சொன்ன play Andrew Siddharth, drop Ashwin, his type of bowling. Ashwin போட்ட போ அந்த மூணு ஓவரை டூபே, விஜய் சங்கர், ரச்சின் ஆளுக்கு ஒரு ஒரு ஓவர் போட இன்னும் பெட்டராக கூட போட்டிருப்பாங்க. எனிவே அஸ்வின் விக்கெட் கிடைக்கல. ஸோ அதுக்கு அவங்க போட்டு போயிருக்கலாம். அந்த பேட்டிங்கான லாங் ஆயிருக்கும்ல. எம்எஸ் dhoni கூட நாங்கள் நீங்கள் சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணுறதில்ல. ப்ராப்பர் ஐம்பத்தேழு பால் நூற்றி இருபது நீ அடி, நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்குறோம், டாப் ஆர்டர் சொல்கிறோம், கோச்சை சொல்கிறோம், என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இது இங்கே பாருங்க, கேஎல் ராகுல் ஆங்கர் ரோல் பண்ண அந்த சைடு நின்று எழுபத்தேழு run, Abhishek Porel one sixty five strike rate, Axar Patel one fifty strike rate, Sameer Rizvi one thirty three strike rate, Stubbs two hundred strike rate. சின்ன கேமியோ கொண்டு வந்து போய் ஒன் எயிட்டி த்ரீ வச்சுட்டாங்க. நம்ம கடைசியாக ஒன் எயிட்டி தாண்டினது டூ தௌசண்ட் எயிட்டீன், ஏழு வருஷமாக சேஸ் பண்ணல. இந்த சீசன் பண்ணல. அப்போ அப்போ உங்களுக்கு தெரியும் பேட்டிங் வீக்காக இருக்கும்போது போலிங் தானே டைட் பண்ணியிருக்கணும், இல்லை பேட்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணியிருக்கணும்ல. ரெண்டுமே அப்படியே தான் நான் போவேன். வெறும் கான்வே மட்டும் ப்ளே பண்ண முடியாது. இத்தனை நாள் நெட்ஸில் உட்காந்துட்டு நேராக வந்தால் ரஷ்யா தான் இருக்க செய்யும். கண்டினியூவாக விளையாடுறவங்களே இங்கே பெர்ஃபார்ம் பண்ணலையே. ஜடேஜா எட்டு ஓவர் போட்டிருக்காரு சேப்பாக்கில், எழுபத்தி ஏழு ரன், ஒரு விக்கெட். இது இவர் பிரைமரி ஸ்பின்னர். காலை தூக்கி கொடுத்துக்கிறோம், நம்ம தான் பெஸ்ட் ஸ்பின்னர் இந்த world. Economy rate of nine point six. Full கோட்டாவே போடல சில மேட்சஸ் எல்லாம். And how do win? வேற டெல்லி கேபிட்டல்ஸ் பாருங்க, அஷு அந்த பையன் அசுதோஷ் சர்மா நினைக்கிறேன், தோத்த match thirty one balls sixty six அடிச்சாரு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு எதிராக. ஒன் வீக்கில் ஜெயிச்சாங்க, சேசிங் டூ டென். நேற்று அவர் உட்கார வச்சாங்க இம்பாக்டா. ஏன்னா ஓகே ஹார்சஸ் ஃபார் கோர்ஸ், இந்த இடத்துல கேஎல் ராகுல் கிரைண்ட் பண்ணுற ஆள் தான் வேணும்னு கேஎல் ராகுல் மேலே ஓப்பன் அமைச்சது. அசுதோஷ் சர்மா இம்பாக்ட் வேற லாஸ்ட்டில் தான் வந்தார். அந்த அளவுக்கு டெசிஷன் எடுக்கணும் போல்டா. நீங்களும் லக்கேஜ் என்ன வச்சுட்டு அன்னைக்கு விளையாண்டாரு லெஜெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால் இப்படி தான். Horses for courses.
அந்த விப்ருஜ் நிகாம் பாருங்க, அவர் கான்வே டுபே ஐடென்டிக்கல் பால் அவுட் பண்ணார். அக்சர் பட்டேல் சூடு கேப்டன் சொன்ன அவர் லெக் ஸ்பின்னர் கரெக்டாக யூஸ் பண்ண பாருங்க. ஆறாவது ஓவர், எட்டாவது ஓவர், பத்தாவது ஓவர், பன்னெண்டாவது over, four over twenty seven two wicket. Khan நான் முதலே சொன்னேன், நான் நம்ம கண்டிஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ இல்லையா, அவங்க கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ஜாகிரதையாக இருங்க. அக்சர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ்லாம் இருக்காங்க. அந்த பையன் இவர் விப்ராஜ் நிகாம் இருக்காரு. அதே தான் நடந்தது. ரச்சின் பிளேடு ஏர்லியாக விளையாண்டார் அந்த shot, sluggish pitch, caught and bowled Mukesh ஸ்பீடாக கம்மி பண்ணார், காட்டன் போல்டு ஆகிட்டார். ருத்ராஜ் ஃபிளிக் ஒன்லி ஃபீல்டர் அந்த டீப் ஸ்கொயர் லெக். ருத்ராஜ் நான் ப்ளேம் பண்ணல, அந்த அளவுக்கு ஃபீல்ட் செட் பண்ணுறாரு பாருங்க. ரெண்டாவது ஓவரில் பவர் பிளே டீப் ஸ்கொயர் லெக்கில் கேட்ச் கொடுத்துட்டு வந்துட்டாரு, அவுட் ஆயிட்டாரு. இவங்க ரெண்டு பேர் தான் பர்ஃபார்ம் பண்ணுறவங்க. ஸோ பாக்கி பார்க்கல என்ன பண்ணுறது? ஜடேஜா எல்பிடபிள்யூ, குல்தீப் யாதவ் கூட எவ்வளோ இன்டர் இந்தியாக்கே நீங்கள் விளையாடும் போது ப்ராக்டிஸ் பண்ணிருப்பாங்க நெட்ஸில். அவர் பாலை போய் எக்ஸ்ட்ரா லைன் அண்ட் லென்த்தில் போடுவார் தெரியல, அப்போ எல்பிடபிள்யூ ஆகிட்டீங்க, hitting middle stump. M M S Dhoni எல்லாமே அவர் தான் பழி சொல்லுவீங்க, பெட்டர் விட்டு போயிடலாம், என்ன இன்னும் என்னத்தை சாதிக்க போறாரு அவர்? You know எப்போ பார்த்தாலும் நூற்றி பத்து ரன் வேணும். நேற்று ஐம்பத்தேழாவது பா ஐம்பத்தேழு பாலில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரெண்டு வருஷத்தில் பதினொன்றாவது ஓவர் வராரு. எப்போதுமே பதினாறு பதினாறு அந்த அளவுக்கு பேட்டிங் லட்சணம் இருக்குது. மேலே இருபது ஓவர் கீப்பிங் பண்ணி ரன்னிங் பிட்வீன் விக்கெட்லாம் பண்ணிட்டு it's not a joke. And similar situation வந்து அஸ்வின் அம்ஜிங்க ஆர்சிபிக்கு எதிராக. இன்னும் ஏன் அப்படி மெஸ்? ஒரு நேயர் கூட போட்டிருந்தார், நான் பத்து வருஷமா பார்க்குறேன் சார் டி டுவெண்ட்டி இப்படி தான், பவுலர்லாம் தேவையில்லை, பேட்ஸ்மேன் தான் தப்பு, விஜய் சங்கர் தப்பு, dhoni தப்பு, பவுலர் எல்லாம் வேண்டியதே இல்லை, பேட்டிங் தான் முக்கியன்றாரு. திருப்பி கேட்குறேன்னா அவங்க பவுலர் எப்படி விக்கெட் எடுக்கிறாங்க? பேட்டிங் தானே, எப்படி நூற்றி எண்பத்தி மூணு அடிக்க வச்சிங்க? அந்த பையனுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், ரெக்கார்டு எடுத்து பாருங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சுட்டு வந்தால மேன் ஆஃப் the series யார்? பும்ரா அமெரிக்காவில் is a bowler. போன I P L final man of the match யார்? மிச்சல் ஸ்டார்க். இதே சேப்பாக்கல யார்? பவுலர். Bowlers win tournament. அதே மேட்ச்சில் எலிமினேட்டர் எலிமினேட்டர் த்ரீ ஃபார் தேர்ட்டி four எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக இதே Mitchell Starc man of the match. கடைசி ரெண்டு மேட்ச் வந்து கப்பு ஜெயிச்சுட்டு வரட்டன்னு கிளம்பி போயிட்டாங்க. நீங்கள் இன்னும் என்னென்னா பேட்டிங் ப்ளேம் பண்ணிட்டு இருக்கீங்க. பவுலர் வேலை தான் என்ன? சரி, அப்படி பவுலருக்கு வேலையே இல்லைன்னா பதினோரு பேட்ஸ்மேனோட விளையாட்டுங்க. நானும் நாற்பது வருஷமாக கிரிக்கெட் பார்க்குற பிரதர்ஸ், உங்களுக்கு தெரியாத சொல்ல வேண்டிய என் கடமை. ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத அவங்க விஷயம். அஃப்கோர்ஸ் லாயல் ஃபேன் தான் இருந்தாலும் அக்செப்ட் the reality accept பண்ணும், கிவ் கிரெடிட் தி ஆப்போனன்ட். இன்னொரு ஃபேன் கூட போட்டார், இந்த மாதிரி நாமெல்லாம் அவங்க உளுந்ததெல்லாம் எந்திரிக்கிறது தான், கடைசியில் எந்திரிச்சிருவோம் நாங்கள், கடைசியில் பாருங்க நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் வருவோம். ரெஃபரன்ஸ்லாம் கொடுத்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறு பதினஞ்சுலாம். நீங்கள் இப்போ இருந்து ரன் ரேட் செட் பண்ணணும் மேன். பன்னெண்டாவது மேட்சுக்கு அப்புறம் ஐயோ ரன் ரேட் பா நாலு ஓவரில் முந்நூறு வேணுப்பான்னா போல நான் சொன்னேன் இல்லையா, விக்னேஷ் புத்தூர் ஆகட்டும், விப்ராஜ் நிகாம், அஸ்வினி குமார், அர்ஷத் கான், இவங்கெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க போலர்ஸ். அந்த அர்ஷத் கான் ஒரு தூக்குனார் பாருங்க, left arm fast bowler Virat கோலியை இதே மாதிரி ஸ்டார்டிங்கில். அதே மாதிரி டிக்வே டிக்வேஷ் அவர் leg spinner one for twenty one against Mumbai Indians. ஏன்னா போலர்ஸ் வின் டோர்னமெண்ட். அப்படி இருக்கும்போது நேற்று ரெண்டு ரெண்டு கான்ட்ரிபியூஷன் தான். Vijay Shankar sixteen not out, M S Dhoni முப்பது not out. ரெண்டு பேரும் சீக்கிரம் அவுட் வந்து ஒன் டுவெண்ட்டி முடிஞ்சிருக்கும். எனிவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் அப்புறம் like, comment, subscribe. Thank you so much.